ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, உனது பாரங்கள், உனது துன்பங்கள், கஷ்டங்கள், உனது மன உளைச்சல் தரும் அத்துணையையும் எனது பாதத்தில் சமர்ப்பித்துவிட்டு எதற்காகவும் கலங்காமல் தைரியமாக இரு. இந்த வார்த்தையை அம்மா அடிக்கடி கூறிக்கொண்டே இருக்கிறேன். வெகு நாட்களாக நிறைவேறாமல் இருக்கும் காரியம் விரைவில் உனக்கு கைகூடி வரப்போகிறது. நீ பட்ட துயரத்தில் அத்துணையிலும் இருந்து விடுபடப் போகிறாய். இந்த ஆறுதல் வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் நான் உனக்காக கூறிக்கொண்டேதான் இருக்கிறேன். நம்ப மறுக்கிறாய். நடக்கும் பொழுது நிச்சயம் ஆனந்த கண்ணீரோடு அம்மாவின் முன் நிற்பாய். வீணாக வருத்தப்படுவதை தவிர்த்து விடு. உனது வாழ்க்கைக்கு நான் பொறுப்பு, பாதுகாப்பு. நல்ல வாழ்க்கையை உனக்கு அளித்திடுவேன். வருத்தப்படாமல் பொறுமையாக இரு தங்கமே. கர்ம வினைகளை அனைத்தும் இப்போது அனுபவித்து வந்து கொண்டிருக்கிறாய். பல இழப்புகள், உறவுகளிடத்தில் அவமரியாதை, பல எதிர்ப்புகள், அனுபவித்த கஷ்டங்கள் அனைத்தையும் சொல்ல வார்த்தைகள் இல்லை. உன் வாழ்க்கையை நிர்ணயிக்கப் போவது நான். உனது வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைப்பது எனது பொறுப்பு. உனது வம்சாவளி வருங்காலத்தில் நன்றாக செழிக்கப் போகிறது. அந்த தருணத்தில் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகிறேன். எதுவும் நிரந்தரமில்லை. எதையும் வெளிக்காட்டாமல் இருக்கும் உன்னுடைய நற்குணம் அம்மாவிற்கு மிகவும் பிடித்துவிட்டது. உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது எனது பொறுப்பு. இத்துணை வார்த்தைகளை நான் கூறிக்கொண்டிருக்கிறேன். உனது தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நான் இருக்கிறேன். உனக்கான இலக்கை நோக்கி நீ போய்க்கொண்டே இரு. உனக்கு துணையாக அம்மா வழி நெடுக வந்து கொண்டே இருப்பேன். உன் கஷ்ட காலங்கள் இன்னும் சற்று நாளில் முடிவுக்கு வந்துவிடும். நீ இழந்த அனைத்தும் உன்னிடமே தன்னை போல் வந்து சேரும். நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். இந்த கடந்து போன கடினமான நாட்களிலும் என்னை மறக்காமல் எனக்கு அன்புடன் மரியாதை செய்து என் முன் கைகட்டி நின்று கண்களில் கண்ணீர் அருவியாக பெருகி நின்றாய். அம்மா இருக்க எனக்கென்ன துன்பம் வந்துவிடும் என்று இருந்த உன்னுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு உதாரணமாகப் போகிறது. என்னை நம்பியவர் யாரும் நிச்சயமாக அம்மாவால் காப்பாற்றப்படுவார். அம்மா ஒரு நாளும் அவர்களை கைவிட மாட்டார் என்பதற்கு நீனே சாட்சியாக இந்த உலகத்திற்கு தெரிவாய். இது நடக்கும், சத்தியமாக நடக்கும். நீ விதைத்த நல்ல செயல்கள் என்ற விதைகள் விருட்சமாக வளர்ந்து விட்டது.
அது காய் காய்த்து கனி கொடுக்கும் காலம் வந்துவிட்டது. என்னுடன் சேர்ந்து நீயும் அதை ருசிக்க தயாராக இரு. உன் குடும்பம் என்றும் சீரும் சிறப்புடன் இந்த அம்மாவின் ஆசீர்வாதத்தில் வாழையைப் போல் குலை தள்ளி தலை தொங்கும். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.